இனிமையான குழந்தைகளே, எப்போதும் நாம் சங்கமயுக பிராமணர்கள் என்ற போதையிலேயே இருங்கள். எந்த தந்தையை அனைவரும் அழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர் நம் முன்னால் இருக்கின்றார் என்பதை நாம் தெரிந்துள்ளோம். வரதானம்: பரமாத்மா சந்திப்பு மூலமாக ஆன்மீக உரையாடலுக்கு சரியான பதிலை பெறும் தந்தைக்கு நிகரான பலரூபம் எடுப்பவர் ஆகுக. தந்தை சிவன் பலரூபதாரி, ஒரு நொடியில் நிராக்கார நிலையிலிருந்து ஆக்காரி ஆடை அணிகின்றார். அவ்வாறே நீங்களும் இந்த மண்ணாலான ஆடையை விடுத்து ஆக்காரி பரிஸ்தா எனும் பளபளப்பான ஆடையை அணிந்து கொண்டால் சந்திப்பும் சுலபமாகும். ஆன்மீக உரையாடலும் தெளிவாக புரிய வரும். ஏனெனில் இந்த ஆடை பழைய உலகிய உள்ளுணர்வு மற்றும் அதிர்வலையிலிருந்தும் மாயாவின் நீரிலிருந்தும் நெருப்பிலிருந்தும் காக்க வல்லது. இதில் மாயை தலையிட முடியாது. சுலோகன்: உறுதித்தன்மை நடவாத காரியத்தையும் நடந்தேறச் செய்யும்.